நம்மளோட தினசரி வாழ்க்கையில் சில சமயங்களில் நமக்கு அவசியமாக தேவைப்படுற பொதுவான சில ஆரோக்கிய குறிப்புகள் உங்கள் கூட இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேங்க. தேள் கொட்டிடுச்சா? உடனே துளசி இலையை தேள் கொட்டின இடத்துல தேய்ச்சிங்கன்னா விஷம் நீங்கிடும். கேழ்வரகு சிறு வயதிலிருந்தே உணவில் நம்ம கேழ்வரகு சாப்பிட்டு வந்தாலும், நம்ம குழந்தைகளுக்கு இப்போயிலிருந்தே கேழ்வரகு கொடுத்துட்டு வந்தாலும் அவங்களுக்கு சர்க்கரை நோய் வரவே வராதுங்க. நம்மளுமே கேழ்வரகு ரெகுலராக எடுத்துக்கிட்டோம்னா நமக்குமே சர்க்கரை நோய் வரும் வராது, சர்க்கரையும் கட்டுக்குள்ளே இருக்கும். அடிக்கடி மோர் குடிக்கிறவங்களா நீங்கள்? உங்கள் மோரில் கொஞ்சம் முருங்கை இலையை போட்டு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா மஞ்சக்காமாலைங்கிற ஒரு நோய் உங்களுக்கு வரவே வராதுங்க. நம்ம எல்லார் வீட்டு கிச்சன்லேயும் இருக்கக்கூடியது தான் கடுகு. கடுகு வந்து ஒரு சிறந்த ஆன்டிபயாட்டிக். சைனஸ், ஜலதோஷம் இந்த மாதிரி தொந்தரவுலேருந்து நமக்கு நிவாரணம் தரும். பூண்டு வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு பூண்டு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. பூண்டு ஒரு சிறந்த ஆன்டிபயாட்டிக். நம்ம உடலில் இருக்க தேவையற்ற கொழுப்புகளையும் கரைக்கும். அது மட்டும் இல்லாமல் புற்றுநோயை தடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த பூண்டில் இருக்குது. ஸோ உங்கள் உணவில் அடிக்கடி பூண்டு எடுக்க மறந்துடாதீங்க. பொங்கல் சாப்பிடும்போது மிளகு எடுத்து போடுறவங்களா நீங்கள்? இனிமேல் அப்படி செய்யாதீங்க. மிளகுல விட்டமின் சி அதிகமாக இருக்குது. இந்த மிளகு நம்ம எடுத்துக்கிறது மூலமாக ஆஸ்துமா, புற்றுநோய், ஏன் கண் பார்வையோட கோளாறை கூட எதிர்த்து போராடுற ஆற்றல் இந்த மிளகுக்கு உண்டு. ஸோ கட்டாயமாக மிளகையுமே அடிக்கடி எடுத்துக்கோங்க. கோதுமை கண்டிப்பாக பெண்கள் எடுத்துக்கிட்டே ஆகணும். கோதுமையில் நார் சத்து அதிகம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பெண்கள் நம்ம அடிக்கடி இந்த கோதுமை எடுத்துக்கிறது மூலமாக நமக்கு மார்பக புற்றுநோய் ஒன்றுங்கிறது வராமலே தடுத்துட முடியுங்க. கோதுமை நம்ம ரெகுலராக எடுத்துக்கிறது மூலமாக நம்மளோட உடல் எடையும் கட்டுக்குள்ளே வச்சுக்கவும் முடியும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த பொதுவான குறிப்புகள் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் யூஸ் ஆகும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இதே மாதிரி health care, skin care, hair care ரிலேட்டடான யூஸ்ஃபுல் வீடியோஸுக்கு நம்ம Happy Beauty Healthy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். நீங்களுமே ஹாப்பியாக, பியூட்டியாக, ஹெல்த்தியாக இருக்கலாங்க. நாளைக்கு இதே மாதிரி வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல் வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேங்க. Thanks for வாட்சிங்.